Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க நகைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஜுவல்ஸ் தாங்க. இது நான் வந்து பார்த்திங்கன்னா சிறுக சிறுக நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த ஜுவல்ஸ் தாங்க. இந்த கம்மல்லாம் வந்து ஜிஆர்டியில் வந்து நான் நகை சீட்டு போட்டு வாங்கின ஜுவல்ஸு. எல்லா நகைகளுமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சொந்த உழைப்பில் நான் வாங்கின நகை தாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நகைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிங்கு மட்டும்தான் கொஞ்சம் நெளிஞ்சிருக்கும். அது ரொம்ப வருஷமாக நான் போட்டிருந்தேன். இந்த காது கம்மல் இது எல்லாமே வந்து புத்தம் புதுசுங்க. இந்த நகைகள்லாம் இப்போ என்கிட்ட இருக்குதா அப்படின்னு கேட்டாக்கா நான் வந்து லாங் வீடியோவில் நான் சொல்கிறேங்க. என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நகைகள் இருந்தது, என்னோடய மேரேஜுக்கு எனக்கு எவ்வளோ நகைகள் போட்டாங்க, அந்த நகைகள்லாம் இருக்காங்கிறது வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்கள்கிட்ட பதிவிடுறேன். இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த ஜுவல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புத்தம் புதுசுங்க. நான் இது எல்லாமே என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் தான் போயிட்டு நான் வந்து சேல் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் எடுத்து நான் ஆர்டர் பண்ணிகிட்ருக்கேங்க. ஒவ்வொரு நகையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து புத்தம் புதுசாக இருக்கும். அவ்வளோவா நான் போட்டிருக்கவே மாட்டேன். இருந்தாலும் இது எல்லாமே தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் விற்கிற நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். அது என்ன சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்னுடைய பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலேஜில் வந்து இந்த வருஷம் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து சேல் பண்ணிட்டேங்க. என்கிட்ட வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த தங்க நகைகள் மட்டும்தான். வேறு வழி தெரியாததுனால இதை நான் சேல் பண்ணிட்டேன். யார்கிட்டையும் போய் வந்து கேட்கவும் முடியலங்க. யாரும் வந்து நமக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ண போகிறது கிடையாது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கனாக்கா என்னுடைய சூழ்நிலை வந்து பையனுக்கு ஆக்சிடெண்ட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் ஃபினான்ஷியலாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகங்க. எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து அட் ப்ரெசன்ட் வந்து பார்த்திங்கன்னா யாரும் இல்லை அப்படி தான். ஏன்னா வந்து என் தம்பி அவங்க எல்லாருமே அவங்கவுங்க பசங்களுக்கும் வந்து ஸ்கூல் ஃபீஸ்லாம் பே பண்ணணும். அதனால் வேறு வழி தெரியலைங்க. அதனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் தான் நான் அடகுல தான் வச்சுருந்தேன். சரின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த அடகு நகைகளை மீட்டு இதை வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா சேட்டு கடையில் தாங்க நான் சேல் பண்ணேன். நான் ஜிஆர்டியில் தான் இதெல்லாம் வாங்கினேன். ஆனால் நான் ஜிஆர்டிலலாம் இதெல்லாம் விற்கலைங்க. அங்கெல்லாம் போனால் சீக்கிரமாலாம் விற்க முடியாது. சேட்டு கடைக்கு போனால் இம்மீடியட்டாக விற்றுடலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் சேட்டு கடையில் சேல் பண்ணுறேன். ஒவ்வொரு நகையும் வந்து பார்த்திங்கனாக்கா எடுத்து கொடுக்கும்போது வந்து மனசு வலிச்சது தாங்க. ரொம்ப மனசு வலிச்சது. ஒவ்வொன்றுமே வந்து பார்த்து பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்ததாச்சே, ஒரு நகை வாங்குறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வாங்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து எடுத்து கொடுத்தேன்.
இப்போ வந்து என்கிட்ட வந்து இப்போ இந்த காது கம்மல்லாம் கிடையாதுங்க என்கிட்ட. நான் ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே விற்றுட்டேன். சரி நம்ம வாங்கிக்கலாம், நம்ம பிள்ளை வந்து படித்தாக்கா போதும், கல்வி முக்கியமாக இல்லை வந்து இந்த நகைகள் முக்கியமா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தோணுனது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து கல்வி கொடுக்கறது தான் முக்கியம். நான் அப்படி நினச்சிக்கிட்டேன். நகைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த சமயம் வந்து அவள் போட்டு சந்தோஷம் பார்த்துக்கலாம், அது இருக்குமா இருக்காதான்னு கூட தெரியாது. ஆனால் கல்விங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா கடைசி வரைக்கும் அவக்கிட்டே இருக்குங்க. இந்த தங்க நகைகள் வந்து யார் வேணாலும் இமீடியட்டாக திருடிடலாம், திருட்டு போயிடலாங்க. ஒரு பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய கல்வியை வந்து அவளுக்கு இருக்கக்கூடிய அறிவை வந்து யாராலையுமே வந்து திருட முடியாது. அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த நகைகள் போனால் கூட நம்ம வந்து அவள் படித்து நல்ல நிலைமைக்கு வந்தால் இதை விட அதிகமான நகைகள் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இது எல்லாத்தையுமே நான் வந்து சேல் பண்ணிட்டேங்க. ஒருத்தருக்கு வந்து கல்வி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னாக்கா இந்த நகைக்காக இந்த நகையை நான் வச்சுக்கிட்டு என் பிள்ளைக்கு வந்து கல்வியை கொடுக்காம இருந்தால் அவள் லைஃப் லாங் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் கல்வி இல்லைன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கங்கிறது வந்து எனக்கு தெரியும். ஒரு கல்வியை கொடுத்தா அந்த பெண்ணில் அவளுடைய பிள்ளைகள் அவளுடைய தலைமுறையே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.